Hello friends, welcome to Kalyani's ulagam. இந்த வீடியோவில் நாங்கள் எங்கே இருக்கோம் தெரியுங்களா? தீராத வினைகளை தீர்க்கும் தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியர் திருக்கோவிலில் தாங்க இருக்கிறோம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வருஷத்தினுடைய கடைசி நாளில் முருகப்பெருமானை பற்றியும் முருகர் ஆலயத்தை பற்றியும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. வாங்க கோவிலுக்குள்ளார போகலாம். பாருங்கள், முருகர் சிலை 92 அடி உயரம் கொண்டதுங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறாரு. ரொம்பவே அழகாக இருக்கிறாருங்க. முருகர்னாலுமே அழகு என்பது தானே பொருள். கண்ணுக்கு குளிர்ச்சியாக மனசுக்கு அமைதியாக காட்சி அளிக்கிறாரு. ரொம்பவே சூப்பரான இடம்னு சொல்லிட்டு தாங்க சொல்லணும். ஆக்சுவலாக நாங்கள் 26th அன்னைக்கு தாங்க போயிருந்தோம். ஈவினிங் டைமில் போயிருந்தோம். ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. அதனால் மூலவர் சன்னதிக்கு எங்களால் போக முடியல. எப்போவாவது கோயிலுக்கு போயிட்டு மூலவர் அறைக்கு போக முடியலன்னா கொஞ்சம் வருத்தமாக இருக்கும் இல்லைங்களா? ஆனால் எனக்கு வந்து அன்றைக்கி வருத்தமாகவே இல்லை. காரணம், இந்த 92 அடி கொண்ட பிரம்மாண்டமான முருகரை வணங்கினதுனால எனக்கு வந்து வருத்தமே இல்லை, சந்தோஷமாக தாங்க இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மலைப்பகுதின்னு தான் சொல்லிட்டு சொல்லணும். அங்கே தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா காட்சி அளிக்கிறாரு. சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது. ரொம்பவே பார்க்கறதுக்கு அதிசயமாகவும் அழகாகவும் அமைதியாகவும் இருந்தது. மக்கள் நிறைய பேர் இருந்தாங்கங்க. உள்ளே வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பெர் ஹெட்டுக்கு. நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் இருந்து பார்த்து நம்ம வணங்கிட்டு வரலாம். நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு முருகப்பெருமானை வணங்குறதுக்கு முன்னாடி லைனில் நின்றுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அவருடைய பாதத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா பூசாரிங்க வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் சாமி கும்பிட்றவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த விபூதியினால் ஆன பட்டை போட்டு விடுறாங்கங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த திருநீர் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு வந்த பிறகு கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப கம்ம கம்ம கம்மன்னு இருந்தது. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ நாங்கள் சாமியை பார்த்துட்டோம், ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறமேட்டு இப்போ கீழே இறங்கி வரோம். கீழேனா ரொம்ப கீழே கிடையாது. நம்ம 10 ருபீஸ் கொடுத்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு மேலே வந்தோம் பார்த்தீங்களா? இப்போ அந்த இடத்துக்கு மறுபடியும் நம்ம ரிட்டன் வந்துட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சொந்தமான ஒரு கடை இருக்குது. இங்கே கோவில் பிரசாதம், கேலண்டர், கோவில் சிலைகள், இதிலெல்லாம் முருகப்பெருமானுடைய சிலைகள் அப்படி நிறைய ஐட்டங்கள் வந்து வச்சுருந்தாங்க. கொஞ்சம் பார்த்து ஏதோ வாங்கணும், சரியாக எனக்கு கவனம் இல்லை என்ன பொருள் வாங்கினேன் அப்படின்ட்டு. கோவிலினுடைய பின்புறம் பாருங்கள். கீழே இருந்து பார்த்தோன்னா நமக்கு இப்படி தான் தெரியுமே. இப்போ நாங்கள் முழுக்க முழுக்க அவருடைய சந்நிதியில் இருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குங்க. நம்ம பழனி கோவிலுக்கு போகிறோம், மருவத்தூர் கோயிலுக்கு போகிறோம், திருப்பதிக்கெல்லாம் போகணுன்னா எப்படி நிறைய கடைகள் இருக்கும், எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா? ஸ்நாக்ஸு, ஃபுட்டு, மற்றபடி பார்த்திங்கன்னா சாமிக்கான பொருட்கள், பொரி, அடுத்தது சாமி சிலைகள், அடுத்தது ஃபேன்சி ஐட்டம், இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே கிடைக்கிது. நாங்கள் போயிருந்த டைம் ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க, நிறைய கூட்டமாக இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே இப்படி தான் இருக்குமா, இல்லாட்டி இந்த சீசனில் இப்படி இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அப்படியே ரெண்டு சைடு மலைக்கு நடுவில் குடஞ்சி கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் தீர்த்தகிரி முருகர் கோவிலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். மார்னிங்கே போகணுன்னு சொல்லிட்டு நினச்சோம். பட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கொடுப்பனை ஈவினிங் தான் பார்க்கணுன்னு முருகர் முடிவு எடுத்து எங்களை அப்போ தான் அழைச்சி இருந்தார். ரொம்பவே போய் பார்த்து சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வந்தோம். அப்புறம் முக்கியமான விஷயம், கோவில் நடை எப்போ திறந்திருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், மாலை நேரத்தில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்குமும் நடை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த முருகர் கோவிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமிங்கை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி கிளம்பி வாங்க. வந்து முருகரை வணங்கிட்டு போங்க. உங்கள் தீராத எல்லா வினைகளையும் கண்டிப்பாக தீர்த்தகிரி முருகர் தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோடு வாங்க, வந்து வணங்கிட்டு போங்க. நாங்கள் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம், நல்லா வேண்டிக்கிட்டோம். மறுபடியும் கண்டிப்பாக தீர்த்தகிரி முருகர் ஆலயத்துக்கு வருவோம். வரப்ப மறுபடியும் முருகரை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். நம்ம வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருக்குன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோஸில் பயனுள்ள தகவல்கள் இருக்குன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிறக்க போகிற 2026 எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும், அமையும் அப்படின்னு முருகர் சந்நிதியிலேருந்து வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். Once again I wish you all very happy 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 new year.